பாஜகவினருக்கு உண்மையிலேயே சொரணை இருந்தால், விஜய் அவர்கள் என்னுடைய கொள்கை எதிரி பாஜக தான் என்று அறிவித்த நிலையில் விஜயோடு வலிந்து உறவாட இவர்கள் முயற்சிக்க மாட்டார்கள்.
அரசியல் கூட்டணியில அடிப்படை தகுதி கூட கிடைக்காம அல்லோலப்படுற விசிகாவோட ஆட்சி பங்கு அதிகார நுங்கு கதையெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். மத்த கட்சிகளோட சொரணைய பத்தி பேசியிருக்க திரு திருமா அவர்களே, சொரணைய பத்தி பேச உங்களுக்கு தகுதி இருக்கா? பொது தொகுதிக்கெல்லாம் நீங்க ஆசைப்படலாமான்னு அன்றைய திமுக தலைவர் கருணாநிதி காரி துப்பியும் சொர்ண இருந்ததாலதான் திமுகவோட கூட்டணியை தொடர்ந்துட்டு வரீங்களா? இந்த போட்டோ ஞாபகம் இருக்கா? சமத்துவம் பேசிட்டு சமமா உட்கார வைக்காம பிளாஸ்டிக் சேர் கொடுத்த திமுகவோட சொர்ண இருக்கிறதாலதான் கூட்டணியில இருக்கீங்களா? வேங்கை வயல்ல பட்டியலின மக்கள் வாழ்ற பகுதியில மலம் கலந்தது யாருன்னு கண்டுபிடிக்க துப்பில்லாத கட்சி கூட சொர்ண இருக்கிறதாலதான் ஒட்டிக்கிட்டு ஒய்யாரமா அவங்களோட குற்றங்களுக்கு எல்லாம் முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்களா? சேலத்துல கோவிலுக்குள்ள போனதுக்காக ஒரு பட்டியலின இளைஞரை அவமானப்படுத்தி பொதுமக்கள் முன்னாடி வச்சு திமுக ஒன்றிய செயலாளர் மாணிக்கம் ஆபாசமா திட்டி அசிங்கப்படுத்தினாரு. அப்பெல்லாம் சொர்ணையோட தான் இருந்தீங்களா? ஏன் கேக்குறோம்னா, சொர்ண இருந்திருந்தாதான் கேள்வி கேட்டிருப்பீங்களே, அதான். சிவகங்கையில பட்டியலின இளைஞர் புல்லட் ஓட்டுனதுக்காக கைய வெட்டினப்பையும், நெல்லையில பட்டியலின இளைஞர்கள் மேல சிறுநீர் கழிச்சப்பையும் சொர்ண இல்லாம தான் அமைதியா இருந்தீங்களா திருமா அவர்களே? 2024 ஆகஸ்ட்ல இருந்து 2025 பிப்ரவரி வரைக்கும் தமிழகத்துல 60க்கும் மேற்பட்ட பட்டியலின மக்கள் படுகொலை செய்யப்பட்டதா SC ST உரிமைகளுக்காக போராடும் அமைப்போட பிரதிநிதிகள் அறிக்கை வெளியிட்டாங்க. எந்த மக்களை வச்சு நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த மக்களுக்கு நடக்கிற கொடுமைகளையும் அவலங்களையும் சொரணையே இல்லாம வேடிக்கை பாக்குற நீங்க சொரணைய பத்தி பேசலாமா? பேசுனா பின்விளைவுகள் விபரீதமா இருக்கும்னு தெரிய வேணாமா? ஒருவேளை உங்களுக்கு சொர்ண இருந்திருந்தா, அதான் இல்லையே, அதை பத்தி இனி ஏன் பேசிட்டு?